வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வந்து நம்ம நண்பர் தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தென்னங்கன்று வந்து kuruthu azhugal noi வந்து வந்துருச்சு. இங்கே பாருங்க, இதில் வந்து குருத்தே இல்லை. கிட்ட இதில் பாருங்க, குருத்தே இல்லை, kuruthu azhugal noi வந்துருச்சு. அது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூஞ்சை தொற்று நோயால் வந்து kuruthu azhugal noi வரும். இது இருந்தால் வளர்ச்சி சுத்தமாக இருக்காது. திரும்பி அடுத்து குருத்து வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆகும். சொல்ல முடியாது, செடியை செத்து போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம இதுக்கு வந்து ஒரு solution கொடுக்கணும். அதாவது பூஞ்சை தொற்று நோயை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த தென்னங்கன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஞ்சை தொற்று நோய் வந்துருச்சு. அதனால அந்த குருத்து அழுகிடுச்சு. அந்த குருத்து அழுகி தூக்கி போட்டாங்க. ஸோ இதுக்கு என்ன solution அப்படின்றத பார்க்க போகிறோம். பக்கத்தில் இருக்க கண்ணு பாருங்க, இதுக்கெல்லாம் குருத்து வந்துருச்சு, இதுக்கெல்லாம் குருத்து வந்துருச்சு, அந்த கணக்கெல்லாம் குருத்து வந்துருச்சு. ஆனால் வந்து இந்த அதுக்கு நம்ம வந்து மருந்து கொடுக்கல அப்படின்னா அதுக்கு வந்து solution கொடுக்கலாம். இந்த ரெண்டு கண்ணுக்குமே அந்த வேறு kuruthu azhugal noi வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. ஸோ இதை வந்து எப்படி நிவர்த்தி பண்றது அப்படின்றத பார்க்க போறோம். இதுக்கு என்ன நிவர்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா சாம்பல். ஒரு மரத்துக்கு ஒரு கைப்பிடி போதும், அந்த ஒரு செடிக்கு ஒரு கைப்பிடி போதும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம், அதுக்கு சாம்பல் எடுத்துக்க போறோம். இந்த சாம்பல் எடுத்து இந்த மணலோட கலந்துக்க போறோம். இந்த சாம்பல் எதுக்கு மணலோட கலக்கிறோம்னா சாம்பல் காத்து மாதிரி இருக்கும். ஆனா மணல் வந்து மணலோட கலக்கும் போது என்ன ஆகும்னா மணல் வந்து நல்லா கீழே இறங்கும். ஸோ சாம்பல் நம்ம உள்ள போடும்போது நல்லா அடிக்கான போகாது. ஸோ அந்த ரீசனுக்காக நம்ம வந்து மணலும் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். மணல் சேர்த்துக்கும் போது அந்த அந்த குருத்து எடுத்த இடத்துல நம்ம கொட்டும் போது அடிக்கான போகும். அதுக்காக மணல் நம்ம சேர்த்துக்கிறோம். ஆனால் இதில் முக்கியமான பொருள் வந்து சாம்பல் தான். இப்போ மணலையும் சாம்பலையும் ஒன்றா கலந்தாச்சு. கலந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் போடுறோம். ஒரு குச்சி வச்சு நல்லா குத்தி குத்தி உள்ள ஃபுல்லாக நல்லா குத்தி குத்தி விடுங்க. நல்லா ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாகிடுச்சு. போட்டுட்டு பாருங்க, சைட்லேயும் லைட்டாக போட்டுருங்க. ஏன்னா திரும்பி அதில் வராமல் இருக்கிறதுக்காக. preventive maintenance நம்ம இந்த செடிகளுக்கும் போட்டுடலாம். சாம்பல் பொதுவாக சாம்பல் சத்து அதிகமாக இருக்கும், போடுறது தப்பு இல்லை. வேறு எங்கே போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா இடத்துலையும் பாடுற மாதிரி போட்டுருங்க.
இந்த மாதிரி எல்லா இதுலையும் இந்த ஃபங்கஸ் வந்து பரவாமல் இருக்கிற அளவுக்கு, அந்த குருத்துல படுற அளவு அந்த ஜாயிண்ட் இருக்கு பாருங்க, அது எல்லா இடத்துலையும் நல்லா தெளிச்சு விட்ருங்க. தடுக்கிறதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஞ்சம் சத்துக்கள் வந்து நம்ம தென்னங்கன்று கொடுக்கணும். அது என்னென்ன சத்துக்கள், அது எந்த முறையில் கொடுக்கணுன்றதை நம்ம செய்முறையாகவே பார்த்துடலாம். அடுத்த வீடியோவில் இதுக்கு என்ன சத்துக்கள் கொடுத்தா இந்த பூஞ்சை தொற்று வராமல் தடுக்கலான்றதை நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த செய்திகளுக்கு நம்ம ஆதி தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் நிறைகுறைகளை சொல்லுங்கள். நன்றி.